திருச்சிற்றம்பலம். திரு திருமந்திரம் பாடல் நூற்றி அறுபத்தி ஒன்று. இதில் சாமி வேலையாளை வச்சு நம்மளுக்கு இந்த வீடு கொடுத்துருக்காராம். இந்த உடம்புங்கிற வீடை அவராக தானாக செஞ்சுருந்தா நல்ல அழிவில்லாத வீடாக செஞ்சுருப்பார். வேலையாள் வச்சு செஞ்சதுனால அந்த வீடு பொத்தல் ஓட்டை உள்ள வீடாக இருக்கான். இதை எப்படி சொல்கிறார் பாருங்க. மேலும் முகடில்லை கீழும் வடிமில்லை, காலும் இரண்டு முகட்டல ஒன்றுண்டு, ஓலையான் மேய்ந்தவரும் ஊடு அறியாமை வேலையான் மேய்ந்ததோர் வெள்ளித்தளியே அப்படிங்கிறார். இந்த ஓலையால் மேய்ஞ்ச வீடு அதை அந்த வீட்டுக்கு உடமையானவர் தாமே செய்யாமல் கூலியால் வச்சு செஞ்சாராம். அதனால அது நல்ல முறையை செய்யாமல் பொத்தல் குடிலாக இருக்கான் அந்த உடம்பு. மேலேயும் கால் இல்லை, நம்ம தலைக்கு மேலே ஒன்றும் இல்லை, கீழேயும் மடி இல்லை. இந்த காலானது நிலையாக நிற்காது. அதாவது தரையில் பூமிக்குள்ளே இருந்து ஊனி இருந்தால் தான் அதுக்கு கால். இந்த கால் என்ன செய்யும், நம்ம கால் சகட சக்கரம் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குது. ஒப்புக்கு வைக்கப்பட்ட இரண்டு கால்கள், அது நடுவே ஒரு விட்டமுமே உண்டு. ஏன்னா பொத்தல் வீடு அப்படிங்கிறாரு. இந்த மேஞ்சவர் யார் அப்படின்னா பிரம்மா. பிரம்மாட்ட சொல்லி இந்த வீடை மே நம்மளை படைக்க வச்சுருக்காரு இல்லையா, அதைத்தான் சொல்கிறார். அப்படி படைக்கப்பட்ட அந்த வீடுக்கு மேலேயும் பொத்தல், தலையிலையும் ஒரு பெருந்தொலை இருக்கான். அது நமக்கு பிறக்கும்போது மென்மையாக இருக்கும் பாருங்களேன், அந்த இது அது பிரம்மந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது நல்ல ஞானிகளுக்கு சித்தர்களுக்கெல்லாம் இந்த அந்த இடம்தான் உயிர் பிரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடம் அந்த வழியாக தான். அது மேலும் முகடில்லை, கீழே அடிகள் நிலத்தில் ஊனாமல் இருக்குது. இது நம்ம கால் சகடக்கால் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதனால் உப்புக்கு மேயப்பட்ட இந்த வீடு, அதாவது இந்த உடம்பு யாக்கை நிலையில்லாதது அப்படிங்கிறத சொல்கிறாரு. இந்த முதுகெலும்பும் அதை ஒப்புக்கு வச்சுருக்காராம் அந்த முதுகெலும்பும். இப்படி இந்த யாக்கை நிலையாமையை பற்றி இந்த பாடலில் அதாவது இது ரசிக்கக்கூடிய முறையில் சொல்லி வச்சுருக்கார் திருச்சிற்றம்பலம். இது ஆழமான கருத்து என்ன அப்படின்னா, இந்த மனித உடலில் கூரையாக இருக்கிறது சகஸ்ர சகஸ்ரத்தலம், அடுத்து அந்த பரவெளியையும் அடித்தளமாக இருக்கிறது குண்டலினி சக்தியையும் சொல்லப்படுது. கால்களாக இருக்கிறத வந்து இடகலை பிங்கலை அப்படிங்கிற அந்த ரெண்டு நாடியும், அதை தாங்கக்கூடிய முதுகெலும்பு அந்த வழியாக சுழுமுனை நாடியையும் அந்த நம்ம மூச்சு காற்றை அப்படி மேலே எழு எழுப்பணும்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த ஒரு கோயிலாக படைச்சிருக்கான். இந்த உயிரானது அந்த குண்டலினி சக்தியை அந்த சுழுமுனை நாடி வழியாக மேலே எழுப்பி சகஸ்திர தலத்தில் சேர்ந்தால் அங்கே இருந்து இறைவனை பார்க்கலாம், இந்த அழியாத உடலை பெறலாம். அதை அந்த வழியை தெரிஞ்சுக்கிறாம தங்களுடைய வாழ்க்கையை வீணாக கழிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தான் அதில் சொல்லியிருக்கார். திருச்சிற்றம்பலம்.